அறுபது வயதிற்கு மேல் நரம்பை இரும்பாக்கும் உணவுகள். அறுபது வயதிற்கு மேல் ஊட்டச்சத்து குறைவான உணவுகளை சாப்பிடுவது நரம்புகளுக்கு நல்லதல்ல. ஊட்ட உணவு சரிவர உடலுக்கு கிடைக்கவில்லை என்றால் இரத்தத்தையும் நரம்பையும் பாதிக்கும் நோய் நிச்சயம் வரும். வைட்டமின் பி பன்னிரண்டு குறைவால் ஏற்படும் இந்த நோய் புற நரம்புகளில் வலுவை குறைய வைத்து ஆரம்பத்தில் பாதம், கை, கால் எரிச்சல் எனத் தொடங்கி தள்ளாட்டம், வலுக்குறைவு எனக் கொடுத்துவிடும். உணவு பசிக்காக மட்டுமல்ல, அதையும் தாண்டி அர்த்தமுள்ளது. உடலுக்கு திறனை உருவாக்க உதவும். இது கஞ்சியோ மீன் துண்டோ எதுவாக இருந்தாலும் உணவும் நம் மனித வாழ்வின் அடித்தளம். நம்ம சாதாரண நரம்புதானே அப்படின்னு நினைப்போம். ஆனா சின்ன வலியில ஆரம்பிச்சு பின் குத்துற மாதிரி வலி மரத்து போறது சில பேருக்கு பாத்தீங்கன்னா முடமாக கூடிய அளவுக்கு உள்ள பிரச்சனைகள் இந்த நரம்பு வீக்னஸ்னால வரும். அப்ப இந்த நரம்பு எப்படி பாதுகாத்துக் கொள்றது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். அத்திப்பழம். அத்திப்பழத்தை நம்முடைய நரம்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம எடுத்துக்கலாம். அத்திப்பழம் சாப்பிடுவதால நரம்புகளுக்கு வலிமை கிடைக்குது. உடல் பலத்தை அதிகரிக்கக்கூடிய சக்தியும் அத்திப்பழத்துக்கு உண்டு. அத்திப்பழத்தை தினமும் ஒரு பழம் அல்லது இரண்டு பழம் சாப்பிடலாம். அது ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய அத்திப்பழமாக இருந்தாலும் சரி, அல்லது உலர வைக்கப்பட்ட அத்திப்பழமாக இருந்தாலும் சரி, எப்படி நம்ம எடுத்துக்கொண்டாலுமே அத்திப்பழம் நம்முடைய நரம்புகளுக்கு வந்து புத்துணர்ச்சி கொடுத்து நரம்புகளுக்கு வந்து பலத்தை கொடுக்குது. பிரண்டை கீரையை எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகளுக்கு நமக்கு பலம் கிடைக்கும். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி, உடலை பலப்படுத்தக்கூடிய சக்தி பிரண்டை கீரைக்கு இருக்கு. பிரண்டை கீரையை உணவுகளை சேர்த்து கொள்ளும்போது உடல் பலம் பெறுவதோட அது நரம்புகளையும் வலுப்படுத்துற காரணமாக வாரத்துல இரண்டு தடவையாவது பிரண்டை கீரையை நம்முடைய உணவுகளை சேர்த்து கொள்ளும்போது நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் முன்னாடியே தடுக்கப்படும். சோ நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளை வந்து வந்ததுக்கு அப்புறம் குணப்படுத்திக் கொள்வதை விடவும் வராம முன்னாடியே தடுக்கிறதுக்கெல்லாம் பிரண்டை கீரையை நம்முடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். வந்ததுக்கு அப்புறம் பிரண்டை கீரையை எடுத்துக்கொள்ளும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிடும். பெரியவர்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்று ஞாபக இழப்பு ஆகும்.
நிதி விவகாரங்களில் குழப்பம், தினசரி வாழ்க்கை திட்டமிடலில் தடுமாற்றம், குடும்பத்தில் நெருங்கிய உறவுகளின் அடையாளம் மற்றும் பெயர் மறந்து போவது, பேசுவதில் தடுமாற்றம் போன்றவை பிரச்சினைக்கு நரம்பு பலவீனம்தான் காரணம். மாதுளம் பழம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நரம்புகள் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா நரம்புகள் வந்து குளிர்ச்சி அடைய செஞ்சு நரம்புகளை வந்து ரிலாக்ஸ் பண்ணக்கூடியது மாதுளம் பழம். நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மாதுளம் பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா அது நம்முடைய உடல் சூட்டை தணித்து உடலுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுத்து நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகளை சரி பண்ணி உடலையும் பலப்படுத்தக்கூடியது மாதுளம் பழம். கூடுமான வரைக்கும் மாதுளம் பழத்தை வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். விதைகள் அப்படியே மாதுளம் பழத்தினுடைய விதைகளை அப்படியே சாப்பிடுறது நல்லது. நீங்க ஜூஸாக எடுத்துக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல அது கூட வந்து சர்க்கரை சேர்க்கப்படாம இயற்கையான ஜூஸாக அப்படியே எடுத்துக்கொள்வது உங்களுக்கு இன்னமும் நல்லது. இஞ்சி என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஞ்சில ஜிஞ்சரால் அப்படின்னு ஒரு வேதிப்பொருள் இருக்குங்க. இது நரம்பு வலி முதலான பிரச்சனைகளை சரி பண்ணி நம்ம நரம்பை பாதுகாக்குதுங்க. பொதுவா நரம்பு வந்து வீக்கா இருக்கும்போது நம்மளுக்கு வலி பிரச்சனை ஏற்படும். இஞ்சிய வந்து நம்ம டீலையோ இல்லைன்னா சமையல்லையோ அதிகமா சேர்த்துட்டு வரும்போது இதுல உள்ள ஜிஞ்சரால் வந்து நரம்பை ரிப்பேர் பண்ணுது. அதாவது நரம்பினுடைய செயல்பாடு அதிகரிக்குது. இதனால உங்களுக்கு வலி பிரச்சனை, வலி தொந்தரவு எல்லாமே நீங்கிரும். அதனால இஞ்சிய தொடர்ந்து எடுத்துட்டு வாங்க. பூசணி விதைகள் இதுல பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் அதிகமா இருக்கிறதுனால நரம்பு செயல்பாட்டுக்கு தேவையான முக்கியமான தாதுக்கள் தான். இந்த பூசணி விதைகளை ஈஸியா கிடைச்சிருது. எடுத்து தனியா வச்சுக்கோங்க. வெயில்ல நல்லா காய வச்சுக்கோங்க. அப்புறம் அதுல உள்ள தோலை நீக்கிட்டு அதுல உள்ள இருந்து வரக்கூடிய சீடை வந்து பொடிச்சு பவுடராகவும் யூஸ் பண்ணலாம். அப்படியே சாப்பிடலாம். இதை நீங்க தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது முக்கியமா குழந்தைகளுக்கும் இதை கொடுக்கலாம். உங்க நரம்பு வந்து செயல்படும் திறமை பல மடங்கா அதிகரிக்கும்னு ஒரு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பூசணி விதைகளை எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகளுக்கு பலம் கிடைக்கும். நெல்லிக்காய் சாப்பிடும்போது கூடுதலாக நம்மளுடைய நரம்பு மண்டலமும் வலுப்பெறும். அந்த நெர்வ் சிஸ்டம் வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஏன்னா நெல்லிக்காய் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இம்யூன் பவர் நமக்கு கிடைக்கும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறன் கிடைக்கிறதுல நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனா புதுசா அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை நம்ம வராமல் தடுத்து கொள்ளலாம்.
நரம்புகளையும் பலப்படுத்திக்கலாம், உடலையும் வலுப்படுத்திக்கலாம். அதனால நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நோய்கள் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு நெல்லிக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். வெற்றிலையே நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். வெற்றிலையை நம்ம மென்னு சாப்பிடும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு வராமல் தடுக்கப்படுகிறது. வெற்றிலை சாப்பிடும்போது நமக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். வெற்றிலையை நம்ம எடுத்துக்கொள்ளும்போது உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி வந்து நமக்கு வெற்றிலைக்கு உண்டு. அதனால நம்ம வெற்றிலை எடுத்துக்கொள்ளும்போது உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வெற்றிலை எடுத்துக்கிட்டோம்னா செரிமானம் நமக்கு நன்றாக இருக்கும். நரம்புகளும் நமக்கு வலுப்பெற ஆரம்பிக்கும். கண் நரம்புகள் பலம் பெறுவதற்கும் உடல் நரம்புகள் வலு பெறுவதற்கும் முருங்கை கீரையை எடுத்துக்கலாம். பொதுவாக முருங்கை கீரைக்கு நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்கு. முருங்கை கீரையை வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை நம்ம சமைத்து சாப்பிடும்போது நம்மளுடைய நரம்புகளுக்கு வந்து பலத்தை கொடுத்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தவிர்க்குது. முருங்கை கீரை சாப்பிடும்போது கண் நரம்புகளுக்கு பலப்படுத்துறதற்கு ஹெல்ப் பண்ணும். பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரையை பகல் உணவில் சேர்த்து கொள்வது நரம்புகளுக்கு நல்லது. வைட்டமின் பி பன்னிரண்டு நரம்பு மண்டலத்தின் ஆரோக்கியத்திற்கும் இரத்த சிவப்பணுக்கள் உருவாவதற்கும் முக்கியமானது. யார் ஒருத்தங்களுக்கு குறைபாடு ஏற்படுதோ அவங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சேதம் எல்லாம் உண்டாகும். Sardine, tuna, rainbow trout, sockeye salmon போன்ற மீன்களில் வைட்டமின் பி டுவெல் நிறைந்துள்ளது. இப்ப நான் சொன்ன இந்த உணவு ரொம்ப ஈஸி தான். நம்மள சுத்தி கிடைக்கக்கூடியது தான். விலையும் மலிவானது தான். காஸ்ட்லி கிடையாது. அதனால தொடர்ந்து அப்பப்ப உணவுல எடுத்துக்கோங்க. உங்க நரம்ப ஸ்ட்ராங் ஆக்குங்க. ஏன்னா நரம்பு நல்லா இருந்தாதான் மனுஷனால நிமிர்ந்து நடக்க முடியும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வழக்கம் போல லைக்கை தட்டி விட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பருக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். ஓகே, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க பிரச்சனைகளை கமெண்ட் பண்ணுங்க.